அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா மக்களுக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அவசரத்திற்கு அல்லாஹ்விடமிருந்து நமக்கு நேரடியாக ரிசுக்கை கொண்டு வந்து தரக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள முக்கால்வாசி பேருடைய தேவை என்ன அப்படின்னு கேட்டால் அது இந்த பண தேவை தான். அதை சார்ந்து தான் மற்ற தேவைகள் இருக்குது. நாளுக்கு நாள் இந்த பண தேவையை அதிகரிச்சுட்டு தான் இருக்குதே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எது வேணும்னு நினச்சாலும் இந்த பணம் தேவையாக இருக்குது. நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கும் தேவையாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் தேவையாக இருக்குது, அன்பு கிடைக்கிறதுக்கும் இது தேவையாக இருக்குது, மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பணம் தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை நம்ம அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமல் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் ரிசுக்க தருவான். அது மட்டுமல்ல, இந்த ஒரு அமலை தொடர்படியாக 3 மாதங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்வாதாரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் உங்களுக்கு அவசர பண தேவை இல்லை, ஆனால் ஒரு தேவை இருக்குது, அதை நோக்கி நான் நகரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு வீடு கட்டணும், ஒரு வேலைக்கு போகணும், ஒரு தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி ஒரு பெரிய லட்சியம் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை அடைவதற்கும் இந்த ஒரு அமல் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நாளடைவில் உங்களை செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு வஜீஃபா. உங்களுக்கு அவசர தேவையில்லை, பெரிய லட்சிய கனவு இல்லை அப்படின்னாலும் இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அல்லாஹால ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பரக்கத்தை பொழிஞ்சு உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றுவான். அப்படிப்பட்ட அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அல்லாஹ்வினுடைய 2 சிறந்த திருநாமங்கள். இந்த ரெண்டையும் சேர்த்து ஓதுறதுக்கு தான் நமக்கு அவ்வளவு பலன்கள் கிடைக்குது. தனித்தனியாக ஓதனாலே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இதை சேர்த்து ஓதும்போது சுப்ஹானல்லாஹ் எண்ணிலடங்காத பலன்களை அல்லாஹ் நமக்கு தர்றான். அது என்ன திருநாமம் அப்படின்னா, யா வாசியு யா ரஸ்ஸாக்கு, விசாலமானவனே ரிசுக்களிக்க கூடியவனே. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விசாலமான ரிசுக்கை தந்துடுவான், கணக்கின்றி தருவான். இதை ஓத ஓத உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய மாற்றங்களை தருவான். அதுவும் பெண்கள் இந்த ஒரு அமலை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அல்லாஹ் தாலாவினுடைய பரக்கத் நிலவும். உங்களுடைய வீட்டில் செல்வத்தை வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவிற்கு அல்லாஹ் ரிசுக்க பொழிவான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தினசரி 500 முறை நீங்கள் தஸ்பீஹ செஞ்சுட்டு வாங்க.
பணப்பிரச்சனை என்பது உங்களுக்கும் இருக்காது, உங்களுடைய பரம்பரைக்கே இருக்காது. சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, யாருக்கிட்டையும் எந்த காலத்திலையும் நீங்கள் எந்த தேவைக்கும் போய் நிற்க வேண்டாம். விசாலமாக ரிசுக் அளிக்கக்கூடிய ரப்பு உங்களுக்கு அத்தனை நற்பாக்கியங்களையுமே கொடுத்துருவான். இதனுடைய மகிமையை, இதனுடைய பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு வாரம் இடைவிடாது ஒதுங்க. எல்லா வகையிலுமே, எல்லா இடத்திலிருந்தும், எல்லா பொருட்களிலிருந்தும் உங்களுக்கு சந்தோஷமும் பரக்கத்தும் கிடைக்கும். இன்னும் அவசர தேவை அப்படின்னா ஒழு செஞ்சுட்டு நீங்கள் 500 முறை யா வாசியோ யா ரஸாக்கும் சொல்லி பாருங்க. ஓத ஓதவே அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை பரக்கத்தாக கொண்டு வந்து தருவான். நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட தேடி வந்து கொடுப்பாங்க. ஹலாலான ரிஸ்கை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இன்னும் இந்த ஒரு திக்கரை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, கடைகள் வச்சிருக்கக்கூடியவங்க ஓதுறாங்க, அல்லது அவங்களுடைய குடும்பத்தார் யாராவது ஓதுறாங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில் எல்லாம் பரக்கச் செய்கிறான். அது மட்டும் கிடையாது, செல்வம் மட்டும் கிடையாது, இந்த அமலை தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை, அன்பு, பாசம், சந்தோஷம் அப்படின்னு எல்லாமே தேடி வரும். ஏன்னா ரிசுக்குக்குள்ள பணம் மட்டும் அடங்காது இல்லையா? அப்போது விசாலமாக ரிசுக் அளிக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லும்போது விசாலமாக அனைத்தையுமே கொடுக்கக்கூடியவனே அப்படிங்கிறது தான் அர்த்தம். ரிசுக் அப்படிங்கிறதுல எல்லாமே வந்துடும். அப்போ உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கும். இந்த வாழ்க்கையே உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான வஜீஃபாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. தினமும் தொடர்ச்சியாக இதுக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுங்க. இந்த 10 நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பெருவாழ்க்கையை தருவான். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பரம்பரைக்கே தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் நம்ம தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கிதாபுகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, அல்லது சதக்காவாக கொடுக்கறதுக்கு கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்க வேண்டிய கிதாப் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப். எனவே இதுவரையும் நாங்கள் வாங்கலை அப்படிங்கிறவங்க இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.